வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10/4/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு karunya ப்ளஸ் 568வது குழுக்கள். இந்த குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் நேற்று எப்படி நம்ம கொடுத்தோமோ ரெண்டாம் நம்பர் தான் பிரதானமாக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்து நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 22 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சி போர்டு ரெண்டாம் நம்பர் தான் சொல்லியிருந்தோம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 32 நாளாக இருந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருந்தது. ரொம்ப அருமையான ஒரு மெத்தட். ஏன்னா 32 நாளாக நமக்கு வராமலே நின்ன ஒரு நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அது அதிகமாக இது வரைக்கும் இருக்கிறதுலே அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து அதுதான். சரிங்களா? அதனால தான் அது மாதிரி கொடுத்துருந்தோம். அது மாதிரி வந்துருந்துச்சு. கணக்கில் வருதான்னு பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்து சூப்பரான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே வந்து 50 நாளாக போட்டுருக்குறாங்க வந்து மூணாம் நம்பர். பட் 50 நாளெல்லாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இவங்க மாற்றி போட்டுருக்குறாங்க. சரிங்களா? ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, ஆனால் 50 நாளாக போட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா, இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் வேறு சார்ட்டு கிடைக்கல, அதனால் இந்த சார்ட்டை கொண்டு வந்துட்டேன். இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கிளியர்னஸ் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து வித்தியாசமான நம்பர்கள், வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் சார்ட்டில் போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் வரி பண்ணிக்க வேண்டாம். என்கிட்ட ஒரிஜினல் சார்ட் இருக்குது, உங்கள்கிட்ட அதை வச்சு நான் மேட்ச் பண்ணிடுறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா நம்ம நேற்றே சொன்னோம் சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி நாளைக்கு 10/4/2024 karunya ப்ளஸ் போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா karunya ப்ளஸில் 148ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இதுலேயே நமக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் நமக்கு கிடச்சது. அதாவது 23, அடுத்து வந்து பார்த்தோன்னா 21, 71, 71, 1, 22. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு ரெண்டாம் நம்பர், இங்கே ஒரு ரெண்டாம் நம்பர், அப்போ 3 ரெண்டாம் நம்பர் நம்ம கணக்கில் வருது. அதை கனெக்ட் பண்ணி இன்னொரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு நாளைக்கு வரலாம் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நாளைக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 ஒன்றாம் நம்பர் வர்றப்ப இங்கே பாருங்கள், மேலே வந்து நமக்கு நிர்மல் கமலில் 3 ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் கொடுத்தாங்க இல்லையா? அது மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. கீழே karunya ப்ளஸில் கூட நாளைக்கு திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பர் ரிப்பீட் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் இருக்குதான்னு பாருங்கள். மெயினாக இப்போ நான் கொடுத்தாங்க இருக்கா வைக்க வேண்டாம். நாளைக்கு ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு இது ரிப்பீட்டடு கிடைக்குதான்றதையும் பாருங்கள். நமக்கு அது மாதிரி ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. நாளைக்கு இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா karunya ப்ளஸ் இல்லையா, karunya ப்ளஸில் மேக்ஸிமம் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர்லாம் கிடைக்காது. அவங்க வந்து எக்ஸாக்டாக நம்ம கொடுப்பாங்கன்னா ஓரளவுக்கு வந்து நமக்கு நம்ம கணக்கில் வந்த நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் ட்ரா நம்பர் வச்சு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 4, சி போர்டில் 1 இதே மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஆடிட்டாங்க இல்லையா? ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு நாள் ஆடிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டுலேயும் நமக்கு சி போர்டுலையும் இன்றைக்கி வந்துருச்சு. ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. சரிங்களா? இதுதான் இன்றைக்கி பேசிக்காக வந்த நம்பர்.
1 2 2ன்னு வந்துருச்சு. அப்போ அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஒரு 20 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 21. இது வேணால் கரெக்டாக இருக்குது. ஆனால் மூணாம் நம்பர் வந்து கம்மியாக தான் வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 5, சி போர்டில் 7. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 27, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்ட்லையும் 3 தான். சரிங்க, இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. அதே மாதிரி நான் இன்னொரையும் வெரிஃபை பண்ணிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வெரிஃபை பண்ணாமல் சொன்னோம்னா அது நல்லா இருக்காது. அதனால் வந்து இப்போ வந்து நமக்கு இங்கே வந்து அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் போட்டிருக்காங்க, 50 நாளாக பெண்டிங்கில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக 50 நாளாக பெண்டிங்கில் இருக்காங்கிறதையும் நம்ம ஒருக்கா பார்த்துடலாம். சரிங்களா? ஏன்னா எனக்கு டவுட்டாக தான் இருக்குது, 50 நாளாலாம் பெண்டிங்கில் இல்லை. ஏன்னா நமக்கு எங்கெங்கே நம்பர் வந்துச்சுங்கிறத எக்ஸாக்டாக நம்ம வச்சுருக்கிறோம். ஏன்னா அப்டேட்டோட நம்ம வச்சுருப்போம். அதாவது பார்த்திங்கன்னா போன மாதம் வந்து நமக்கு 21ஆம் தேதி, அதாவது மூணாவது மாதம், இது நாலாவது மாதம், மூணாவது மாதம் 21ஆம் தேதி 356 அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டு கொடுத்தாங்க. அதுதான் வந்து மூணாம் நம்பர் நமக்கு முதல்ல கடைசியாக வந்தது. அது வரைக்கும் நமக்கு இன்ன வரைக்கும் வரல. அப்போ இப்போ எத்தனாம் தேதினா போன மாதம் வந்து நமக்கு 21ஆம் தேதி 21, அதுலேயும் வந்து ஒரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 21 இதில் ஒரு 10 நாள், இதில் ஒரு 10 நாள், ஆக்சுவலாக 20 நாள் தான் ஆச்சு. அதில் 50 நாள்னு போட்டிருக்கிறாங்க, தப்பாக போட்டிருக்கிறாங்க. அதனால வெரிஃபை பண்ணிக்கலாம். பற்றி இது வந்து நமக்கு 50 நாளாக போட்டிருக்கிறது தப்பு. சரிங்க, கரெக்டாக 20 நாள் ஆச்சு. போன மாதம் 21ஆம் தேதி நமக்கு எதில் அடிச்சிருக்காங்க, நிர்மல் கம்பெனி அடிச்சிருக்காங்க. நிர்மல் கம்பெனி 356ன்னு அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணாம் நம்பர் வரல, அது வேணால் உறுதியாக அது வேணால் தெரியும். இதில் ஒரு 9 நாள், அதில் ஒரு 10 நாள், அப்போ ஒரு 19 நாள் தான் பெண்டிங்கில் இருக்க தவிர 20 நாள் கூட முழுசாக இல்லை. சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த சார்ட்டை நீங்கள் நம்ப வேண்டாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16 நாளாக பெண்டிங். ஆனால் இங்கே 27 நாளாக பெண்டிங் போட்டு வச்சுருக்காங்க, ஆனால் தப்பு. சரிங்களா? 16 நாளாக பெண்டிங். அது போக மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டுமே 3 3 கரெக்டாக தான், இது கரெக்டாக இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 12, அது கரெக்டாக இருக்குது. 26ன்னு போட்டு 20ன்னு போட்டிருக்காங்க, தப்பாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி 10, இது வேணால் கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வந்து 8 நாளாக இருக்குது, அது கரெக்டாக தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 28 நாளாக இருக்குது, அதுவும் கரெக்டாக தான். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 5 நாள், அதுவும் கரெக்டாக தான். ஏழு நம்பர் பி போர்டில் 26 நாளாக இருக்குது, 20 நாளாக இருக்குது, அதுவும் கரெக்டு தான். சரிங்களா? மற்றதெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி சி போர்ட்லேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 37, அதே மாதிரி ஒரு 17, இது இவ்வளோ தான் கரெக்டாக தான் இருக்குது பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம கொடுக்க போகிற நம்பர்னு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்க போகிறோம். அதிகமாக பெரிய நம்பர்லாம் உண்மையாக நம்ம கொடுக்க போகிறதில்ல. சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 122. சரிங்களா? இந்த 122க்கு நமக்கு அதிகபட்சமாக நாளைக்கு வந்து விழுந்தால் இந்த மாதிரி நம்பர்கள் விழுகலாம் அப்படின்றது தெரிஞ்சிருந்தால் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தெரியுது. அது மாதிரி நமக்கு வரக்கூடிய நம்பர் மட்டும் இந்த ட்ராவலில் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், ஆறாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் தான் எனக்கு ஆக்சுவலாக மேட்ச் ஆகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம், ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், இந்த ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர். ஏன்னா 3 ரெண்டாம் நம்பர் இருக்குது, 2 ரெண்டாம் நம்பர் இருக்குது. 2 ரெண்டாம் நம்பருக்கு ஒரு ஒன்றாம் நம்பராவது ரெண்டாம் நம்பராவது கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் எப்பயுமே 6க்கு 2ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ரெண்டாம் நம்பர் வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. 122க்கு நம்ம என்ன பண்ணுறோம், 6 6 6 ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ஆறாம் நம்பர் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 122க்கு நமக்கு என்ன கொடுக்குறோம், 122க்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக கொடுக்குறோம். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இல்லை அப்படின்னா ரெண்டாம் நம்பர், திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு 1க்கு 2, 2க்கு 2, 2க்கு 2ன்னு கொடுக்கலாம். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்கலாங்கன்னா 3 ரெண்டாம் நம்பர் இருக்குது. மேபி ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாங்கிறது தான் என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி வந்து இப்போ நம்பரே வந்து அடித்த நம்பரே வந்து ரெண்டாம் நம்பர் அதிகப்படியாக 23ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து 122ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு என்ன ஆகும், ரெண்டாம் நம்பருங்கிறது 3 டைம் வந்துருச்சு. அதுலேருந்து ஒரு டைமுக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா எடுத்துக்கங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 4ன்னு ஆடலாம். ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. ஆனால் பெண்டிங் நம்பரே இல்லை. ஆனால் இருந்தாலும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இருந்தால் எடுத்துங்க. ஏன்னா நம்ம நேற்றே சொன்னோம், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் கிடையாது. ஒரு போர்டு மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நம்ம நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதாவது ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், இந்த ரெண்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா, 122ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். இந்த 122க்கு சின்ன நம்பராக இருக்கும்போது கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அந்த வகையில் நமக்கு எட்டாம் நம்பரும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 2 4 8ங்கிற நம்பருக்குள்ளே வந்து முடியலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.